2025 ஆனி மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
உங்களுடைய ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் தான் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு ஆனி மாதத்தில். அப்போ என்னாகும்? தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்கும். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, வேறு உத்தியோகத்துக்கு போகலாமான்னு உத்தியோகத்தில் தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத ஒரு சில பேச்சுக்கள், தேவையில்லாத பார்வைகள் இருந்துகிட்டு இருக்கும். இதை விட நல்ல உத்தியோகத்துக்கு போகலாமான்னு ஒரு சில பேர் அவசரப்பட்டு இந்த உத்தியோகத்தை விட்டுட்டு அடுத்த உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாதிரி முயற்சி பண்ணும் பொழுது உத்தியோகம் கிடைக்காது. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சகிச்சுக்கிட்டே இந்த உத்தியோகத்தில் இருந்துக்கிட்டு அடுத்த உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் உத்தியோகம் கிடைக்கும். பொதுவாகவே ஆனி மாதத்தில் வந்து விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க இருக்கிற உத்தியோகத்தை எக்காரணத்தை கொண்டு விட்டுவிடக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு போட்டி இருந்தாலும், எவ்வளவு பொறாமை இருந்தாலும், எவ்வளவு சங்கடம் இருந்தாலும் இருக்கிற உத்தியோகத்தை கைவிடாமல் இருந்துகிட்டு இருக்கணும். சகிச்சுக்கிட்டே வாழக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்திக்கணும்.